Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மச்சந்திரா அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, Karnattaka மாநிலத்தில் இருக்கக்கூடிய கம்மச்சந்திரா அப்படிங்கிற ஒரு ஊரில் சிவன் டெம்பிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஒசூரில் வந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. சரி, நாமளும் ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டே இருந்தோம். ஒரு நாள் கிளம்பி வந்தாச்சு. அதாவது வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற பிளானே இல்லை. இந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன்.
இப்படிதான் போகணும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா கடையா இருக்குது.
கோடிலிங்கேஸ்வரர் டெம்பிள் தான் இந்த டெம்பிளோட பேர்.
அங்கதான் இருக்கு கோயிலு.
நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தா கூட வரும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கோவில். நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். போகிற வழியில் வந்து ஃபுல்லாக கடைகள் தான் இருக்குது. கோவிலுக்கு முன்னாடி சைடில் பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வழியே தெரியல. நாங்கள் கொஞ்சம் அப்படி சுற்றிக்கிட்டே இருந்தோம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மெயினாக அந்த கோவில் உள்ள லிங்கேஸ்வர கோடி லிங்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து டோக்கன் வந்து இருபது ரூபா கொடுத்து நம்ம டோக்கன் எடுக்கணுமா. இங்கே காமிச்சிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல தான் இருபது ரூபா டோக்கன் எடுக்கணும். நாங்கள் வந்த வழி இதுதான். இப்போ உள்ளே போகலாம். டோக்கன் எடுத்துட்டு இருபது ரூபா டோக்கன் எடுத்து உள்ளே போய் பார்க்கலாம் கோடி லிங்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படிதான் போகணும்னு நினைக்கிறேன்.
நானே ஃபஸ்ட் டைம் தான் இந்த டெம்பிளுக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா லைன் வந்து அதிகமாக கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. நாங்கள் வரும்போது நாங்கள் உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வரணுன்னா நினச்சிங்கன்னா வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ லைனில் இருபது ரூபாய் டிக்கெட் எடுத்து உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லிங்கம் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு நாள் பத்தவே பத்தாதுங்க, அந்த அளவுக்கு கோடி லிங்கம் இருக்குது. கோடி லிங்கத்தை பார்க்கணுன்னா எவ்வளோ அபூர்வமாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்சு லிங்கம்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்களாம். வேண்டுதல் வேண்டிக்கிட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே கட்டியிருக்காங்களாம். நம்ம திரும்பி பார்க்குற ஒவ்வொரு இடத்துலையுமே சின்ன சின்ன லிங்கம் தாங்க இருக்குது. நம்ம அப்படியே போய் பார்த்துட்டே இருக்கலாம். கோவில் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் கோவில் இருக்குது. நம்ம உள்ளேயுமே போய் பார்க்கலாம் சாமி எப்படி இருக்காங்க அப்படி சொல்லிட்டு. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா. இந்த கோவிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்திருப்பீங்க இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலுக்கு வந்தவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு நீங்கள் போனது அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம சேனலில் வீடியோ போட்டு. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்னால் வீடியோவும் போட முடியும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்களும் வீடியோ பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்னால் தொடர்ந்து வீடியோவும் போட முடியும். இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம் சாமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வேண்டிட்டு நெய் தீபம்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஃபோட்டோ எடுக்கட்டுமா உங்களை? இல்லை, ஃபோட்டோ எடுக்கட்டுமான்னு கேட்டேன். அதான் அந்த பக்கம் போவோம்ல நம்ம.
நிறைய லிங்கத்தை நான் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள். இப்போ கோவில் பக்கத்தில் போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, லைனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சாமி கும்பிட்றதுக்காக. நம்ம நடந்து வந்த இடத்த அப்படியே காமிச்சிருக்கிறேன் பின்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. கோவிலுக்கு முன்னாடி வாசலில் வந்து பார்த்திங்கன்னா லட்டு பிரசாதம் விற்கிறாங்க, கயிறு, கையில் கட்டுற கயிறு, அப்புறம் மாலை எல்லாமே விற்கிறாங்க. அதை தான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. முடிஞ்சால் சாமி காமிக்கிறேன். ரொம்ப அமைதியாக இருக்குது கோவில். அவங்கவுங்க வந்துட்டு சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிட்றதில்ல. கொஞ்சம் சாமி அப்படியே மன அமைதிக்காக நல்லா வேண்டிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. முடிஞ்சால் சாமி காமிக்கிறேன். இப்போ சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. வெளியில் சாமி காமிக்க முடியல. இங்கே ஒரு நாகலிங்க மரம், நம்ம ஊர் சைடெலாம் இருக்கும் பார்த்தீங்க, அது மாதிரி நாகலிங்க மரம் ரொம்ப பெரிய மரமாக இருந்துச்சு. கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிட்டு கயிறு கட்டுறாங்க, குழந்தைக்காக தொட்டில்லாம் கட்டுறாங்க. அந்த கயிறு தொட்டில் எல்லாமே வச்சுருந்தாங்க பாருங்கள்.
ம் திருவோடு இதில்
இங்கே வந்து தரை வந்து சுடாமல் இருக்கிறதுக்காக ஒரு பெயிண்ட் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க.
இது ரொம்ப குட்டியால இருக்குது.
அதில் தான் நின்றுட்டுருக்கோம். அதில் நின்னதுனால கால் சுடலை, அதனால் காமிக்க முடியல உங்களுக்கு. நிறைய சின்ன சின்ன கோவிலாக அப்படியே இருக்குது. அடுத்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுறதுக்காக லைனில் நின்றுட்டுருக்கோம்.
அது வெயில் உரைக்காத மாதிரி.
பார்க்குற இடங்கள் எல்லாமே லிங்கம் தாங்க இருக்குது. அதுக்காக தான் இந்த கோவிலை வந்து கோடி லிங்கம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய பேர் வேண்டிட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கையில் அப்படியே தூக்கி பார்த்தாலே அப்படி தூக்குறதுக்கு வருது. சின்ன சின்ன லிங்கமாக இருக்குது. அந்த கோவிலை சாமி கும்பிட்டுட்டு இப்போ இந்த பக்கம் வந்திருக்கிறோம். ஒரு சில பேர் பூவெல்லாம் கொண்டு வந்து இந்த லிங்கத்துக்கு அப்படியே வந்து பூ வச்சு சாமி கும்பிட்றாங்க.
அதெல்லாம் தெரியாது.
கோவில் உள்ளேயுமே சின்ன சின்ன லிங்கம் தாங்க இருக்குது.
இங்கே சைடில் என்ன
இந்த வரிசையாக லிங்கம் இருக்குது பாருங்க, அதை நம்ம நவுட்டி பார்த்தனாலே அப்படியே நகன்றுது. சும்மா அப்படியே தான் வச்சிருக்கிறாங்க. நம்ம கையில் அப்படியே தூக்கி கூட பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சின்ன சின்ன லிங்கம்லாம் தூக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஒரே சைஸில் லிங்கம்.
இப்போ இந்த சைடு சாமி நான் காமிச்சிருக்கேன். ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரில. இப்போ கோவிலேருந்து வெளியில் வந்தாச்சு. சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் ஏகப்பட்ட லிங்கம் நிறைய இருக்குது. நீங்கள் லிங்கம் பக்கத்தில் உட்காந்து கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ அடுத்த கோவில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய லிங்கம் நாங்கள் வரும்போது இருந்துச்சு. அந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன்.
இதுலயாவது கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது வீடியோலயாவது முகம்.
இங்கே ஒரு கொடிமரம் இருக்குது, காமிக்கிறேன். இங்கே ஒரு பாதம் மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு தெரியல இந்த கோவிலோட வரலாறுலாம் எனக்கு தெரியல, அதனால் உங்களுக்கு சொல்லவும் முடியல என்னால். சாமி தரிசனம்லாம் சூப்பராக நடந்துச்சுங்க. அலங்காரம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ வெளியில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ லிங்கம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
பாகுபலியா நீ?
அதான் சொல்லலாங்க, நம்ம கண் குளிர பார்க்கலாம்.
மறுத்து
கோடி லிங்கம் அப்படி சொல்லிட்டு இந்த ஊரில் பேர் வச்சுருக்கதே இதுக்கு தான் நினைக்கிறேன். சுற்றி முற்றிலும் கோடி லிங்கம், கோடி லிங்கத்துக்கு மேலேயே தான் இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது லிங்கம். பார்க்க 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 லிங்கம் தாங்க. இந்த கோவிலில் ஒரு பெரிய லிங்கம் இருக்குது, நான் தேடிட்டே இருக்கேன்னு சொன்னல, அந்த லிங்கம் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ லிங்கம் பக்கத்தில் நான் வந்திருக்கேன். அந்த லிங்கம் வந்து நம்ம மொபைலில் கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே தெரில, அந்த அளவுக்கு பெரிய லிங்கமாக இருக்குது. பாருங்கள் நந்தி, நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ பெரிய நந்தி.
அவ்வளவுதான்.
இந்த ஒயிட் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். அதில் நடந்து வந்தோம்னா நம்ம கால் சுடாது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த நடுவில் அதில் நடந்து வந்தோம்னா கால்லாம் சுடாது. இதுதான் அந்த பெரிய லிங்கம்.
சிவன் தான் வச்சிருக்காங்கன்னு தெரியல அத்தா.
நான் பக்கத்தில் தெரியுது, முழுசாக தெரிகிற மாதிரி இருக்கிற போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே நந்தி பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது, அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே வந்து லிங்கத்துக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணுற மாதிரி தண்ணிலாம் வச்சுருக்காங்க. ஐயரே வந்து தண்ணிலாம் வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஒரு இருபது ரூபாய் காயின், பத்து ரூபாய் காயின் ஏதாவது கொடுத்துட்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கு தான் லைனில் அந்த பக்கம் நிற்கிறாங்க. இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். இங்கே ஒரு கோவில் இருக்குது, அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் வெளியில் வந்தோம்னா நம்ம வந்து அந்த தரி அந்த அபிஷேகம் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. நான் அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆஞ்சநேயர். இது ஒரு கோவிலுங்க. மேலெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால் அப்படியே நான் காமிச்சேன். நான் சொன்னேன்ல அந்த தீர்த்தம் வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சிவன் லிங்கம் மாதிரி வச்சுட்டு அந்த ஒரு மேலே ஒரு இது மாதிரி கலசம் மாதிரி தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். அதில் நம்ம தீர்த்தம் விட்டோம்னா இருபது ரூபா காயின் கொடுத்து தீர்த்தம் வந்து விடணும்.
எங்க அந்த பெரிய சிவனையை காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெரிய லிங்கத்தையும் நான் காமிச்சிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அந்த இதுதான் அந்த பெரிய லிங்கம். நம்ம இந்த ஊருக்குள்ளே வரும்போதே இந்த லிங்கம் தெரியும்.